வணக்கம். 10,000 மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பயணத்தோட பயன்கள் பற்றி பார்க்கலாம். பகுதி 2. நம்ம பயணம் செய்யும் பொழுது நம்மையும் அறியாமல் நமக்கு ஒரு ரசவாதம் நிகழும். ஒரு சிறிய பயணம் கூட நமக்குள்ள விரும்பத்தக்க மாற்றங்களெல்லாம் பதித்து விட்டு செல்லும். கடுமையான ஒரு பணிகளுக்கு நடுவே தொங்கி போகிற கயிற்றுக்கட்டெல்லாம் மாறுற மனத்தை இழுத்து கட்டுற இனிய நிகழ்வு தான் பயணம். தேங்கும் போது கொட்டையாக இருக்கும் நாம ஓடும் பொழுது ஓடையாகி சங்கீத சலசலப்புகளை ஏற்படுத்துகிறோம். அயற்சியிலிருந்து விடுபட்டு மலர்ச்சியை நோக்கி அழைத்து செல்கிற ஊடகமாக பயணம் இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்க்காத புதிய இடம் நம் புலன்களெல்லாம் கூர்மைப்படுத்துது. நம்மளோட கவலைகள்லாம் ஆவியாகி நிகழ்காலத்தில் முழுமையாக வாழற மனநிலை அப்போ தான் ஏற்படுது. நம்ம பார்க்காத தாவரம், அரிய வகை பறவை, கவர்ந்திழுக்கும் வண்ணத்து பூச்சிகள், வித்தியாசமான உணவு வகைகள், வேறுபட்ட உடை அலங்காரம் போன்றவை ஒரே உலகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய வெவ்வேறு உலகங்களை நமக்கு உணர்த்துது. அவங்களுக்குள்ளே இருக்கும் ஒற்றுமையை உணரும் பொழுது மனிதநேயம் அதிகரிக்கிறது. நம்ம இருக்கிற இடத்துல கூட பகை உணர்ச்சியோடு இருப்போம் அக்கம் பக்கத்தில். ஆனால் பயணம் செய்யும் பொழுது மனிதநேயம் நிச்சயமாக அதிகரிக்கும். நமக்கு தெரியாத பல உண்மைகள்லாம் புலப்படும் பொழுது நம்ம அறியாமல் சுருங்கி அறிவு ரொம்ப விரிவாகும். உலகத்தில் அதிக படிப்பறிவு உள்ள நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் நீட்டோ இங்கிலாந்து நீட்டோ தான் நம்ம பெரும்பாலும் நினச்சிருப்போம். ஆனால் உண்மையில் அதிக படிப்பறிவு உள்ள ஒரு நாடுனா அது ஐஸ்லாந்து தான். அங்கே அது 100 விழுக்காடு. ஒவ்வொரு ஐஸ்லாந்துக்காரரும் பள்ளியில் கட்டாயம் படிச்சிருக்கணும். குறைஞ்சது 3 மொழிகளாவது பேச தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பாங்க. பயணம் முடிந்து திரும்பி வந்தால் பாறாங்கல்லாம் கனத்த பனி பஞ்சு பொதியாக இலகுவாகுது. நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் படுத்துவோம். பார்த்த இடத்த மாதிரி நம்மளோட வீட்டை வச்சுப்போம். அக்கம் பக்கத்தில் கொஞ்ச நாளைக்காவது நல்லா உற்சாகமாக பேசுவோம். உற்சாகம் ஊற்றெடுக்கிறது. காற்று கசங்கிய இடங்களிலிருந்து தூய வாயு கிடைக்கும் புதிய பிரதேசத்திற்கு பயணப்பட்டதால் நுரையீரல்லாம் விரிவடைந்து உடம்பின் தசைகள் வலுவடைந்து நம்ம புதுப்பிக்க உதவுகிறது. இன்னைக்கு நாம் பார்க்குற பல இடங்கள்லாம் நம் முன்னோர்கள் காட்சிப்படுத்தியமையால் உருவானவ. செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு போர்க்கால சின்னம். அது உருவான வரலாறு ரொம்ப ரொம்ப சுவையானது. சோழ மன்னர்களால் கிபி 9ஆம் நூற்றாண்டில் சிறிய கோட்டையாக உருவாக்கப்பட்டது. பிறகு 13ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் விருத்தி செய்யப்பட்டது. இது நாயக்கர்கள் காலத்தில் செஞ்சி நாயக்கர்களுக்கு தலைமையிடமாகவும் இருந்தது. மராத்தியர்கள் காலத்தில் சிவாஜியோட தலைமையில் 1677ஆம் ஆண்டு பீஜப்பூர் சுல்தான்கள் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டது. அவுரங்கசீப்பை எதிர்த்து போராடிய சிவாஜியோட 2வது மகன் தப்பி ஓடி செஞ்சியில தங்கி முகலாயர்களோட தொடர்ந்து சண்டையிட்டான். கோட்டையை முற்றுகையிட்ட பிறகும் 7 ஆண்டுகள் அதை கைப்பற்ற முடியாமல் முகலாயர்கள் திண்டாடினாங்க. அதை கைப்பற்றும் பொழுது சத்ரபதி ராஜாராம் ஏற்கனவே தப்பி போயிருந்தாரு. செஞ்சி கோட்டையை யாராலும் துளைக்க முடியாத கோட்டைன்னு சத்ரபதி சிவாஜி சொல்லியிருப்பாரு. அதை வெள்ளைக்காரர்கள் கிழக்கின் ட்ராய் என்று வர்ணிக்கிறாங்க. தேசிங் என்ற பெயர் தேஜாசிங் என்பதன் மருவிய வடிவமே. செஞ்சி கோட்டைக்கு போகிறவரை அது கற்களால் ஆன கோட்டையாக தான் இருக்கும். ஆனால் அங்கே போன பிறகுதான் அது எண்ணற்ற வீரர்களின் தசைகளாலும் ரத்தத்தாலும் தோன்றியதுன்றது புரியும்.
பயணம் செல்வதற்கு கொஞ்சம் துணிவும் தேவை. கூச்சமும் தயக்கமும் இருக்கிறவங்க பயணத்துல தோற்று போவாங்க. கனவுகளை பற்றியும் ஆழ்மனதை பற்றியும் அடுக்கடுக்காக கட்டுரைகள் எழுதிய சிக்மண்ட் பிராய்ட் பயணம் செய்யும் பொழுது எப்போதும் ஒருவரை அழைத்து கொண்டு தான் போவார். காரணம், கடைசி வரை அவருக்கு ரயில் அட்டவணைகளை எப்படி பார்க்கறதுன்றது தெரியாது. எந்த ரயில் எப்போ வரும்னு பார்த்து சொல்றதுக்காக ஒருவர் அவர் கூடவே கூப்பிட்டுட்டு போவார். இந்தியாவிற்கு பயணம் வந்தவங்களால எண்ணற்ற பயிர் வகைகளும் பழ வகைகளும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்ராஹிம் லோடியை தோற்கடித்த பாபர் இந்தியாவிற்குள்ள நுழைஞ்சதும் மிகுந்த வியப்பு அடைஞ்சாரு. இவ்வளவு செல்வம் படைத்த நாடு இத்தனை எளிமையா இருக்கிறதேன்னு ஆச்சரியப்பட்டாரு. எளிய வீடுகள், சாதாரண உணவு போன்றவை மட்டுமே வசதி படைத்தவர்களுக்கும் பண்பாடா இருந்தது. அவர் அவசர அவசரமா பல்வேறு உணவு வகைகளையும் பழ வகைகளையும் பூங்கா அமைக்கும் முறைகளையும் ஆடம்பர வசதிகளையும் அறிமுகப்படுத்தினாரு. அப்படி படையெடுப்பால் தலையெடுத்த பல நாகரிக கூறுகள் நம் நாட்டில் இருக்கு. பயணங்களால பொருட்கள் மட்டுமல்ல, பல சொற்களும் நம்ம மொழிக்கு கிடைச்சது. தமிழில் இருக்கிற ஜன்னல், சாவி, கிராம்பு, பக்கிரி, சுமார், மேஜை முதலியன பாரசீக சொற்கள். ஆசாமி, இலாக்கா, கஜானா, காஃபி, நகல், நாசுக், மாமுல், முன்சீப், வசூல் முதலியன அரேபிய சொற்கள். அசல், அந்தஸ்து, அபீன், உஷார், கிச்சடி, குமாஸ்தா, குல்லா, ஜமுக்காலம், ஜோடு, தபால், தர்பார், பஞ்சாயத்து, பங்களா, மாகாணம், தொப்பி, மகசூல், மசாலை முதலியன இந்துஸ்தானி சொற்கள். கிஸ்தி, பசலி போன்றவை முகலாயர் காலத்திய சொற்கள். சில இடங்களுக்கு சூட்டப்பட்ட பெயர்கள் கூட சில பயணங்களால் ஏற்பட்டது தான். அப்படிப்பட்ட ஒரு பயணம்தான் பதேபூர் சிக்ரின்ற புலந்த் தர்வாசா உருவாக காரணமாக இருந்தது. அக்பர் குக்கிராமமாக இருந்த அந்த ஊருக்கு அங்கிருந்த முனிவரை தேடி போனார். அவருக்கு ஒரு வாரிசு இல்லையேன்னு அந்த துறவிக்கிட்ட ஆசி பெற வந்தபோது அக்பர் 3 நாட்கள் ஆக்ராவிலிருந்து நடந்தே அங்கு வந்ததால அவருக்கு 3 மகன்கள் பிறப்பாங்கன்னு ஆசிர்வதிக்கப்பட்டாரு. சில நாட்களிலேயே அக்பரின் ஒரு ராணிக்கு கரு உண்டானது. அந்த மகனுக்கு சலீம் என்று அந்த துறவியின் பெயரே வைக்கப்பட்டது. அவர்தான் பின்னாடி ஜஹாங்கீரா மாறினாரு. நன்றி உணவிற்காக அக்பர் அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய மசூதியை கட்டினாரு. பிறகு மிகப்பெரிய நகரையும் உருவாக்குனாரு. இந்து மற்றும் இஸ்லாம் ஆகிய 2 கட்டடக்கலைகளையும் ஒருங்கிணைத்து அந்த நகரை வடிவமைச்சாரு. 15 ஆண்டுகளாக அதுவே தலைநகராகவும் இருந்தது. தண்ணீர் பஞ்சத்தோட காரணமாக 1585 தலைநகரை மாற்ற வேண்டிய சூழல் அக்பருக்கு உருவானது. இன்னைக்கு சூழல்ல நாம் அதிகம் செல்கிற மலைவாழ்த்தலங்கள் இங்கிலாந்திலிருந்து வந்த பல ஆட்சியாளர்களால் வளப்படுத்தப்பட்டது. கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் ஏற்காடு சேலம் மாவட்டத்திற்கு ஆட்சியராக வந்த MD Cockburn என்பவரால் தான் அதெல்லாம் உருவாக்கப்பட்டது. ஏற்காட்டில் இருக்கும் பழமையான கிராஞ்ச் இல்லம் அவரால் தான் உருவாக்கப்பட்டது. இப்படி எல்லா தலங்களிலும் பயணங்கள் அழியாத சுவடுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. நாளை பயணிப்போம். நன்றி, வணக்கம்.